இந்திய நாடு பல நூற்றாண்டுகளா மன்னர்களாலையும் அரசர்களாலையும் ஆளப்பட்டு வந்தது. குறிப்பா தமிழகம் சேர சோழ பாண்டியர்கள், பல்லவர்கள் இப்படி பலராலையும் ஆளப்பட்டு வந்தது. ஆளும்போது அந்த மன்னர்கள் ஆண்டதுக்கான சில சான்றுகளை விட்டுட்டு போவாங்க. அப்படி ஆண்டவர்கள்ல களப்பிரர்களும் ஒருத்தவங்க. பல மன்னர்களும் நூற்றாண்டுகளா பல நூற்றாண்டுகளா நம்ம தமிழகத்தை ஆண்ட போது இந்த களப்பிரர்கள் மூன்றே நூற்றாண்டு ஆண்டாங்க. ஆனா இந்த களப்பிரர்கள் ஆண்ட நூற்றாண்டுகளை மட்டும் வரலாறு இரண்டு காலமாகவே பாக்குது. களப்பிரர்கள் ஆண்ட தமிழகத்துல களவு, சூது, மது, தீய பழக்கங்கள் இது எல்லாமே தமிழர்களுக்கு இருந்தது. அந்த காலத்துல ஏராளமான நன்னெறி நூல்களும் பக்தி இலக்கியங்களும் தோன்றின அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. ஆனா உண்மையிலேயே இருண்ட காலம் அப்படின்னா தீய காலம் கிடையாது. அது சிலர்களால, குறிப்பாக வேத மதத்தை சேர்ந்தவர்களால திட்டமிட்டு மறைக்கப்பட்ட உண்மை அப்படின்னு சொல்லப்படுது. இருண்ட காலம் அப்படின்னா நம்ம தமிழக வரலாற்றை புரட்டி பார்த்தோம்னா தெரியும். கிபி மூன்றாம் நூற்றாண்டுல இருந்து கிபி ஆறாம் நூற்றாண்டு வரைக்கும் தமிழர்களால தமிழகத்துல யார் ஆண்டது, எப்படிப்பட்ட ஆட்சி அப்படிங்கிறது யாரோ சிலரால மறைக்கப்பட்டிருக்கு. இந்த களப்பிரர்கள் ஆண்ட ஆட்சியில எந்த ஒரு சான்றுமே நமக்கு கிடைக்கல. இது வேண்டுமென்றே சிலரால மறைக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் அப்படி அவங்க என்னதான் செஞ்சாங்க, ஏன் அவங்க காலம் இருண்ட காலமா கருதப்பட்டது அப்படிங்கிற தகவலும் கிடைக்க பெறாமையே இருக்கு. ஆனா இதை தேடிய போதுதான் அதிர்ச்சியூட்டுற பல தகவல்கள் கிடைக்குது. கிபி மூன்றாம் நூற்றாண்டுல இருந்து கிபி ஆறாம் நூற்றாண்டு வரைக்கும் ஏறத்தாழ முன்னூறு ஆண்டுகள் களப்பிரர்கள் தமிழகத்தை ஆட்சி செஞ்சிருக்காங்க. அவங்க பத்தின வரலாற்று குறிப்புகளை தேடி பார்த்தா நேரடியா சில பக்கங்களை கூட பார்க்க முடியாது. அத்தனையும் திட்டமிட்டு அழிக்கப்பட்டிருக்கு. களப்பிரர்கள் முற்கால சோழர்கள் தலைநகரா விளங்கின காவிரி பூப்பட்டினத்தையே, அதாவது பூம்புகாரையே தலைநகரா கொண்டு ஆட்சி செஞ்சிருக்காங்க. அவங்களோட ஆட்சி மொழி பாலி அப்படின்னும் கிராந்த மொழி அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த காலத்துலதான் பல சமண நூல்கள் தமிழை காக்கிறதுக்காக தமிழ்ல பல இலக்கியங்களும் நூல்களும் தோன்றுச்சு. திருக்குறள், சீவக சிந்தாமணி போன்ற நூல்கள் இந்த காலகட்டத்துல தான் தோன்றுச்சு. ஆனா களப்பிரர்கள் இந்த நூல்களை ஆதரிச்சாங்க அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்கள் எதுவுமே இல்ல. இவங்கள சிலர் சமணர்கள் அப்படின்னும் இவங்களை பத்தின குறிப்புகள் புத்த மதத்தை சேர்ந்த நூல்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படிங்கறதால இவங்க புத்த மதத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இவங்க காலத்துல சமயங்களுக்கு எந்தவித முக்கியத்துவமும் வழங்கப்படல. அவங்க அரசர்களை பத்தியும் குறிப்புகள் எழுதி வைக்கல. அப்படி எழுதி வச்சிருந்தாலும் அவை அழிக்கப்பட்டுடுச்சு அப்படின்னே சொல்லலாம். எப்படி தேடினாலும் இரண்டு பெயர்கள் மட்டுமே கிடைக்குது. கள்வர் கோமான் புள்ளி அப்படிங்கிறவரால அவங்களோட ஆட்சி தொடங்கப்பட்டிருக்கு அப்படின்னும், கிபி நானூத்தி நாற்பத்தி ரெண்டுல ஆட்சி செஞ்சவன் கோச்சேந்தன் கூற்றன் அப்படின்னு சொல்லப்படுது. இறுதியா களப்பிரர்கள் சைவ சமயத்தை ஏற்றுக்கிட்டாங்க.
ஆனா அது நடந்தது அவங்களோட இறுதி காலத்துலதான். களப்பிரர்கள் பாண்டியன் கொடுங்கன் பாண்டியனாலையும் சிம்ஹ விஷ்ணு பல்லவனாலையும் மற்றும் சாளுக்கியர்களாலையும் கிபி ஏழாம் நூற்றாண்டுல தோற்கடிக்கப்பட்டாங்க அப்படிங்கிறது கூட பாண்டியர்களோட செப்பேடுகள்ல இருந்து கிடைக்கப்படுது. குறிப்பிட்ட இந்த காலத்துல மட்டும் பார்ப்பனர்களுடைய செல்வாக்கு அறவே இல்லாம காணப்பட்டதால அந்த காலம் தமிழகத்தோட இருண்ட காலம் அப்படின்னு சைவ ஆராய்ச்சியாளர்களால கூறப்பட்டது. இத இந்த கால ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க.